வணக்கம் friends, welcome to my channel. இன்று 19.9.2024 வியாழக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையும் மிக தெளிவாகவும் சிந்தித்து செய்வதால் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று செய்தொழிலிலும் அதிக லாபம் பெறுவதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். குடும்பத்தாரும் இன்று உங்களுக்கு மரியாதை கொடுப்பதோடு உங்கள் பேச்சுக்கும் நல்ல மதிப்பு கொடுப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் கஷ்டங்களுக்கு இன்று தீர்வு கிடைப்பதோடு பல நாளாக தொழிலில் இருந்த தேக்க நிலையும் மாறுவதால் மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று உடல் நலனிலும் கடந்த சில நாட்களாக இருந்த தொய்வு நிலை மாறி நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு திரும்பினாலும் எதிர்ப்பும் போட்டியுமே இருந்து கொண்டு இருக்கும். உங்கள் அத்தியாவசிய பணிகளை கூட செய்ய முடியாமல் சில தவிப்பும் போராட்டமும் இருப்பதால் நீங்கள் சற்று கவலைப்படும்படியான சூழ்நிலையே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இந்த நிலைமை தானாகவே மாறிவிடும். உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் உதவியாலோ அல்லது உங்கள் சொந்த முயற்சியாலோ உங்கள் பிரச்சனைகள் குறைவதோடு மதியத்திற்கு பிறகு நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் இன்று எந்த ஒரு வேலையும் மதியத்திற்கு பிறகு செய்தீர்கள் என்றால் நல்ல நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையில் உங்களுக்கு எங்கு திரும்பினாலும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். உங்கள் பேச்சுக்கும் மதிப்பு கொடுத்தே உங்கள் வேலைகளை அனைவரும் செய்வதோடு உங்களை ஒரு உயர்ந்த இடத்தில் வைப்பார்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு உங்களை உயர்த்தி வைத்தவர்களே உங்களிடம் ஏளனமாக பேசுவதற்கும் கேள்விகள் கேட்பதற்கும் காரணமாக இருக்கும். நீங்கள் மதியத்திற்கு பிறகு மௌனம் காப்பதே என்று பெருத்த நன்மையாக இருக்கும். உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து அடுத்தவரிடம் எந்த பேச்சும் பேசாமல் மௌனமாக இருந்து விடுவது ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல போராட்டங்களும் நெருக்கடிகளையும் சந்தித்த பின்பே உங்கள் அத்தியாவசிய பணிகளை முடிக்க முடியும். அதுவும் பகல் பொழுதில் மிகுந்த சிரமத்தையும் எதிர்ப்புகளையும் சந்திப்பீர்கள். நீங்களே எடுத்துக்கொண்ட காரியத்தை கைவிட்டு விடலாம் என்றுதான் நினைப்பீர்கள். ஆனால் எந்த பிரச்சனையுமின்றி மதியத்திற்கு பிறகு தாமாகவே முடிந்து விடுவதால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நன்கு ஆராய்ந்து செய்வதாலும் பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். மேலும் பிரயாணங்களும் இன்று நல்லபடியாக முடிவதால் இந்த நாளே ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் யாவும் இன்று மாபெரும் லாபத்தை பெற்றுத்தரும். பல நாளாக திட்டம் போட்டீர்கள், செய்ய முடியாமல் பல தடைகளும் தாமதமும் வந்தது. இன்று தடைகள் விலகுவதோடு உங்கள் எதிர்காலம் குறித்து ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சி அடைவதால் இந்த நாளே ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக செயல்பட்டு உங்கள் அத்தியாவசிய பணிகளை நல்லபடியாக முடிப்பதோடு வரும் எதிர்காலத்திற்கு தேவையான சில திட்டங்களையும் செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தாரும் உங்களிடம் ஆலோசனை கேட்கும் சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் விரும்பி அவர்களுக்கும் நல்ல கருத்து சொல்லித் தருவீர்கள். மேலும் சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் ஒரு சபையில் உங்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்தும் மதிப்பும் கிடைக்கும். இது சாதாரணமாக கிடைத்து விடாது. உங்கள் உழைப்புக்கும் பல நாள் போராட்டத்திற்கும் கிடைத்த பரிசாகவே இருக்கும். பல நாள் ஆசைகளை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு இன்று பண கஷ்டமும் தீர்க்கப்படுவதால் மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று மாபெரும் காரியத்தை மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக குடும்பத்தில் இருந்த மன போராட்டமும் இன்று நீங்க பெறுவதாலும் இன்று வெளியூர் பிரயாணம் ஒன்றும் நல்லபடியாக செய்து வருவதாலும் இந்த நாளே ஒரு குதூகூலமான நாளாகவே இருக்கும். மேலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இன்று நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சிகரமான மனநிலையிலே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்து கூட பார்க்காத அளவு மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் இன்று உங்களுக்கு நல்லபடியாக முடிந்தேறும் நாளாகவே இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றம் அடைவதையும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சி அடைவதையும் பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் கும்பராசி மாணவர்களுக்கு இந்த அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி.
மீனராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையையும் திட்டமிட்டு யோசித்து செய்வதால் எந்த தடையுமின்றி நல்லபடியாக உங்கள் காரியங்கள் நிறைவேறும். மேலும் குடும்பத்தில் இருந்த நோய் பிரச்சனைகள் யாவும் இன்று முழுவதும் தீர்வதால் மிகவும் மனநிறைவுடனே இருப்பீர்கள். இன்று சிறுதூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த லாபமும் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.